Cube Tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. திமுக கூட்டணியில் ஒரு வழியாக வந்து எல்லா தங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி பங்கீடை வந்து இறுதி பண்ணியிருக்காங்க திமுக. அதாவது இந்தியா கூட்டணி, இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி, தமிழ்நாடு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி அப்படின்னு வச்சுக்குவோமே. ஸோ கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு தொகுதி கொடுத்துட்டாங்க. அதில் தொகுதியும் வந்து இப்போ ரீசெண்டாக அறிவித்து முடிச்சிட்டாங்க. உங்கள் எல்லோருக்குமே தெரியும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு Dindigul மற்றும் மதுரை தொகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுவாக இருக்கக்கூடிய கோவையை வந்து அவங்களுக்கு தராமல் இந்த முறை வந்து திமுகவை கோயம்புத்தூரில் நேரடியாக களம் காணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா கோவை தொகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 10 எம்எல்ஏ சீட்டும் வந்து திமுக வந்து ஜெயிக்கல. ஸோ பெரும் தோல்வியை வந்து அந்த மாவட்டத்தில் சந்திச்சிருந்தாங்க. இதன் காரணமாக ஸ்டாலின் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, எம்பி தேர்தலில் நம்ம கட்சியை சேர்ந்தவங்க உதயசூரியன் சிம்பிள் அங்கே நின்னாங்க அப்படின்னா ஒரு வெற்றியை பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ இதன் காரணமாகவே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் பல மாத காலமாகவே வந்து போராடி பெற்றிருக்காங்க. திமுகவும் சரி, திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, மார்க்சிஸ்டும் வந்து விடாப்பிடியா இல்லை இல்லை எங்களுக்கு தொழிலாளர்கள் நிறைந்த தொகுதி கோயம்புத்தூர், அதை நாங்கள் விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் Dindigul-ல நில்லுங்க, எங்களுடைய தொகுதியை சேஃப் சோனாக கொடுக்குறோம். போன முறை வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச ஓட்டெடுத்த எம்பியான திமுக எம்பியான வேலுச்சாமி அவர்கள் வெற்றி பெற்ற ஒரு தொகுதி Dindigul. கிட்டத்தட்ட 5,40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து திமுக அமோக வெற்றியை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் அப்படிப்பட்ட தொகுதியை உங்களுக்கு கொடுக்குறோம். பத்தாவதுக்கு அங்கே வந்து மாவட்டத்தில் வந்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி அவர்கள் அந்த மாவட்டத்தில் வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐபி அவருடைய மகனும் திமுகவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளருமான ஐபி செந்தில்குமார் அவர்களும் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 ஒரு வலுவான திமுக தலைவர்கள் அங்கே வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை நாங்கள் வந்து சும்மா விட்டுருவோமா? நீட்டாக ஜெயிக்கலாம், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தேடி தரும் தொகுதியாக வந்து Dindigul இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்ல ஒரு வழியாக வந்து சரி நாங்கள் கோயம்புத்தூர் உங்களுக்கு கொடுக்குறோம், சரி Dindigul-லே கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கிட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Dindigul-ல என்ன ஒரு உட்கட்சி பூசல் நிலவுது அப்படின்னா, திமுகவுக்குள்ள ஒரு பரபரப்பான விஷயம் வந்து பேசப்படுது. Dindigul மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 7 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதி வந்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில வந்து வருது. மீதமுள்ள 6 சட்டமன்ற தொகுதி, அதாவது என்னென்ன தொகுதி அப்படின்னா ஆத்தூர், ஒட்டன் சத்திரம், பழனி, நிலக்கோட்டை, Dindigul, நத்தம், இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளும் வந்து Dindigul மாவட்டத்துக்குள்ள வருது. இந்த Dindigul பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டசபை தொகுதிகளில் 3 வந்து திமுக கைவசம் இருக்கு. அதிலும் குறிப்பாக பழனி ஐபி செந்தில்குமார் எம்எல்ஏவா இருக்கிறார். ஆத்தூர் வந்து ஐ பெரியசாமி அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கிறார். அவருடைய சொந்த தொகுதி ஆத்தூர் தொகுதி. அதற்கு அடுத்ததாக அரசக்கரபாணி, உணவுத்துறை அமைச்சர் அரசக்கரபாணி ஒட்டன்சத்திரம் தொகுதியில் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார். ஸோ இந்த 3 தொகுதியிலுமே வந்து திமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்டான Dindigul மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிகள். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மீதற்கும் கூடிய நிலக்கோட்டை, நத்தம் வந்து முன்னாள் admk அமைச்சர் இன்றைக்கு அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் வந்து சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக திண்டுக்கல் சீனிவாசன், அந்த முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா Dindigul-உடைய சிட்டிங் எம்பியா வந்து அதிமுக சார்பில் வந்து இருக்கிறார். ஸோ இப்படி இருக்க கிட்டத்தட்ட சமமான பலத்தோடு இருந்தாலும் கூட பட் பார்லிமெண்ட் தொகுதி வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திமுக தான் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதியாக இருக்குது. ஸோ பலம் பொருந்திய திமுகவுக்கு ஒரு வலிமையான கட்டமைப்பு இருக்கக்கூடிய தொகுதியாகவும் Dindigul வந்து இருக்குது. ஸோ இந்த தொகுதியில் போட்டியிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்பியான பி வேலுமணி அவர்கள் கூட வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. மீண்டும் எனக்கு ஒரு சீட்டை கொடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி பாலு, வெள்ளைச்சாமி, ஜெயன், மணிகண்டன், வேலுமணி போன்றோர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் முக்கிய முகங்களாக Dindigul மாவட்டத்தில் வந்து அறியப்படுறாங்க. இவங்க 5 பேருமே வந்து அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களாக இருக்கட்டும், அமைச்சர் அரச சக்கரபாணி அவர்களாக இருக்கட்டும், இவங்க 2 பேருக்குமே வந்து ரொம்பவே நெருக்கமான ஒரு உடன்பிறப்புகள். ஸோ இவங்க வந்து 5 பேர்த்தில் யாருக்கா ஒருத்தர் தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை வந்து Dindigul மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளூர் உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அந்த விஷயத்தை வந்து ஒரு பொய்யாக்கும் விதமாக தலைமை வந்து இவ்வாறு முடிவெடுத்தது வந்து Dindigul மாவட்ட திமுகவினரிடையே ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இந்த சீட்டு பங்கீடுலாம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி லாஸ்ட் வீக்கே வந்து நிறைய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா mk stalin அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து செவுத்துல எல்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட திமுக சின்னமே சில இடங்களில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியெல்லாம் சூழ்நிலை வந்து இருந்துச்சு. வேட்பாளர் பேரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாமே வந்து செவுத்தெல்லாம் பிடிச்சி இது வந்து dmk ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சின்னம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு இந்த அறிவிப்பு வந்ததுனால வந்து Dindigul மாவட்டத்தில் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்களாம் திமுகவினுடைய உடன்பிறப்புகள். ஆனால் அதே சமயம் எதிர்முகாமில் யாருங்க நிற்க போறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன் அவருடைய மச்சான் கண்ணன் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் நிறுத்தப்படலை அப்படின்னா Dindigul ஸ்ரீனிவாசன், அதாவது தற்போது அதிமுகவுடைய பொருளாளராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த Dindigul ஸ்ரீனிவாசன் தன்னுடைய பையன் சதீஷை வந்து இந்த தேர்தலில் வந்து நிறுத்த வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 முறை வந்து Dindigul ஸ்ரீனிவாசன் இந்த தொகுதியில் வந்து எம்பியாக இருந்திருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக தொகுதி முழுக்கவே நமக்கு ஒரு நல்ல பரிச்சயம் இருக்குது, நம்ம பையனை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம பையனை ஒரு எம்பி ஆக்கி மேலே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நினைப்பதாக ஒரு கூடுதல் தகவல். அதுக்கு அடுத்ததாக பாஜகவும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் அணியில வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து அமமுக நின்னா அவங்களுக்கு விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் Dindigul தொகுதியில நம்மளே நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பாஜக தரப்பில் வந்து பேசப்பட்டு இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பக்கம் வருவோமே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த முறை யார் வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, 2 முறை Dindigul சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது cpm கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பாலாபாரதி அவர்கள் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது.
ஏன் அப்படின்னா இவர் வந்து தொகுதிக்கு நன்கு அறிமுகமான ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும் உடனே நிறைவேற்ற கொடுக்கக்கூடியவர். அவங்களுடைய போராட்ட களங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோடு மக்களாக நின்று துணை நின்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர். அப்படிங்கிறது காரணமாக வந்து நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு வந்து பெற்றிருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக Dindigul தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அமோக வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே சொல்லிட்டு இருக்காங்க அங்குள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர். அதுக்கு அடுத்த லிஸ்ட்ல யார் இருக்காங்க அப்படின்னா மத்திய கமிட்டி குழு உறுப்பினர் வாசுகி அவர்கள் வந்து இந்த ரேஸில் இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. அதற்கு அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மத்திய கமிட்டி குழு உறுப்பினர் சண்முகம் அவர்களும் வந்து இந்த சீட் ரேஸில் வந்து இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. Dindigul மாவட்டத்துடைய cpm மாவட்ட செயலரான சச்சிதானந்தம் அவர்கள் கூட வந்து இந்த முறை வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அதற்கு அடுத்ததாக கடந்த முறை அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் அமைச்சர் Dindigul ஸ்ரீனிவாசன் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியடைந்த பாண்டி அவர்களும் வந்து நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அவருக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து cpm தலைமையை வந்து யோசிப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ எப்படி இருந்தாலுமே இந்த தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு ப்ளஸ்ஸான ஒரு தொகுதி தான். ஏன் அப்படின்னா வலுவான இரண்டு திமுக தலைவர்கள் வந்து இருக்கக்கூடிய இடமா வந்து Dindigul மாவட்டம் இருக்குது. அதிலும் இரண்டு அமைச்சர்கள் வந்து இருக்காங்க. போதா குறைக்கு உள்ளூர் உடன்பிறப்புகள் எல்லாருமே வந்து இப்போவே தேர்தல் வேலைகள் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வர்றாங்க. ஸோ அந்த விதத்தில் உதயநிதியே வந்து டேரெக்டாக வந்து சொல்லியிருக்கிறாராம் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே கூப்பிட்டு என்ன அப்படின்னா இந்த முறை Dindigul வந்து போன முறை ஜெயிச்சதை விட அதிகமான ஓட்டுகளில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு Dindigul மாவட்டத்தினுடைய மாவட்ட திமுக நிர்வாகிகள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உதயநிதி அவர்களிடம் இந்த முறை வந்து தயவுசெய்து Dindigul தொகுதியை வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. போன முறை வந்து 5,40,000 ஓட்டு வித்தியாசத்தில் வந்து வாக்கு வித்தியாசத்திலே பயங்கரமாக நம்ம ஜெயிச்சோம். ஸோ அப்படி இருக்க இந்த முறை அதையும் விட நீங்கள் சொன்னதை விட அதிகமாக ஜெயிச்சு நாங்கள் காட்டுறோம், ஆனால் கூட்டணியை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி அதாவது 40 தொகுதியிலுமே வந்து நம்மளுடைய தொகுதி கூட்டணி நின்னாலுமே சரி அங்கே வந்து உதயசூரியன் தான் போட்டியிடுது, கலைஞர் தான் போட்டியிடுகிறார், தலைவர் mk stalin அவர்கள் தான் போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நீங்கள் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. என்னதான் திமுக இந்த தொகுதியில் வந்து வலுவாக இருந்தாலும் கூட பட் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அவங்க கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா பழனி மற்றும் Dindigul ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இவங்க வந்து ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றியெல்லாம் பெற்றிருக்காங்க. இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குன்னு வந்து ஒரு கிளைக்கழகத்திலிருந்து ஒன்றிய பகுதிகளிலிருந்து எல்லா மட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் அளவுலையும் சரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இடமா வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த ரெண்டு தொகுதிகளில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குன்னு ஒரு நல்ல செல்வாக்கு இருக்குது. ஆனால் மீதம் உள்ள 4 தொகுதி, அதாவது ஆத்தூர், நிலக்கோட்டை, அப்புறம் நத்தம், இந்த மாதிரி தொகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதத்தில் எல்லாமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து சரி கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக திமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படியே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்தே ஆகணும். ஸோ இதில் வந்து ஐ பெரியசாமி அவர்களும் அர சக்கரபாணி அவர்களும் சொல்கிறதான் இறுதி முடிவாக இருக்க போகுது. ஸோ அவங்க சொல்கிறதான் வந்து உள்ள லோக்கலில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கேட்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு போட்டியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதிமுக சார்பில் நத்தம் விஸ்வநாதன் அவர்களுடைய மச்சான் கண்ணன் அவர்களாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவருடைய மகன் சதீஷ் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் இன்னொரு ஒரு டாக்டர் பேரும் வந்து இங்கே அடிபட்டு இருக்கு. ஸோ இவங்க 3 பேரும் யாராவது ஒருத்தர் வேட்பாளர் நின்னா கூட இங்கே வந்து டஃப்பான ஃபைட்டை வந்து cpm க்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு சமபலத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் தொகுதி வருது. ஆனால் இருந்தாலும் திமுகவினுடைய வலுவான வாக்கு வங்கி என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கூடுதல் பலம். ஸோ நிச்சயமாக அந்த சீட்டை வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில் எல்லாருமே வந்து Dindigul-ல வந்து பேசிட்டு இருக்காங்க. cpm கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் வரதராஜன் அவர்கள் 1989ஆம் ஆண்டு நடந்த Dindigul நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். ஸோ அதன் பிறகு cpm வந்து இங்கே அதிகமாக எதுவுமே களம் காணலை. கிட்டத்தட்ட 8 முறை வந்து இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் வந்து அதிகமாக ஜெயிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக தொடங்கிய குறுகிய காலத்திலேயே வந்து Dindigul-க்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் வந்து மாயத்தேவர் அப்படிங்கிறவர் தான் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தின் சார்பில் வந்து முதன்மையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஸோ அதன் பிறகு அவங்க வந்து பொதுத் தேர்தலை சந்தித்து எம்எல்ஏக்கள்லாம் வந்து அப்புறமேல ஆட்சியெல்லாம் பிடிச்சாங்க அதிமுக. அது ஒரு தனி வரலாறு. ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே 4 முறை வந்து திமுக ஜெயிச்சிருக்கு, 5 முறை காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்கு, ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த NSV சித்தன் அவர்களை வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் பிறகு அவர் காங்கிரஸில் நிறைய முறை இங்கே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இந்த Dindigul தொகுதி என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு பலப்பரீட்சை தான். ஆனால் இருந்தாலும் அந்த பலப்பரீட்சை அப்படிங்கிறது திமுக கூட சேரும்போது அது பலமான ஒரு சக்தியாக வந்து அவங்களுக்கு வந்து மாறுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த Dindigul தொகுதியை கைப்பற்றப் போவது யார் என்று, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா அதிமுக என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.